வணக்கம், நான் உங்கள் கயல். எனக்கு ஒரு சின்ன விஷயத்தை தேடி தான் வந்திருக்கேன். நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து இது மாதிரி யாரடி ஃபாதர் ஆஃப் our இந்தியான்னு கேட்டேன். அப்போ அவள் சொன்னா காந்திஜிடி அப்படின்ட்டு. நான் கேட்டேன், அப்படியாடி, நீ ஒரு தப்பு பண்ணுற, நீ அதுக்கு கோர்ட்டுக்கு போயிட்ட, உனக்கு யார் தீர்ப்பு சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டேன். உனக்கு எதிர்கட்சி யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லாயர் டி அப்படின்றா. சரி, இந்த லாயருக்கு எதுடி கரெக்டு தப்புன்னு தெரிஞ்சிருக்குன்னு நான் கேட்டேன். அவங்க கான்ஸ்டியூஷன் படிச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருப்பா. நான் சொன்னேன், அந்த கான்ஸ்டியூஷனே எழுதுனது என் தலைவன் தான், doctor Bhimrao Baba Saheb Ambedkar. So critically and chemically doctor Baba Saheb Bhimrao Ambedkar தான் ஃபாதர் ஆஃப் our India. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நான் எப்போ எயிட்டீன் ப்ளஸ் ஆகுறேனோ அப்போ என் முதல் ஓட்டு திருமாவளவருக்கு தான். எதுக்கு திருமாவளவர் அப்படின்னு கேட்டிங்களா? ambedkarஐ முழுசா மனம் புரிஞ்சிருக்கிறவர் அவர் தான். அப்போ மத்திய கட்சிக்காரங்கெல்லாம் தெரியாது, ஆனால் என் மொத ஓட்டு திருமாவளவருக்கு தான்.